திமுக MP ராசா கனிமொழி ஆகிய இருவரையுமே தூக்கும் உச்சநீதிமன்றம். தற்பொழுது அவருடைய 2G முறைகேடு வழக்கில் சிபிஐ போடப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணை செய்யப்போவதாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் மீது வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. அந்த விசாரணையும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து இந்த வழக்கை வந்து கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் முடிஞ்சு ஸோ மீண்டும் MP ராசா அவர்கள் மீண்டும் எம்பியாக வந்து பதவியேற்கிறார். அதே மாதிரி கனிமொழி அவர்களும் MP ஆகிட்டாங்க. ஸோ இந்த டைமு இப்போ மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் விசாரணை செய்ய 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 பல உண்மைகள் வெளியே வருவதாகவும் அதை தொடர்ந்து எந்த அளவுக்கு ஊழல் பண்ணி டெல்லி உச்சநீதிமன்றம் வந்து இப்போ வந்து ஒரு முடிவை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் இவருடைய வழக்கு விசாரணைக்கு வந்து இவர்கள் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காங்க சிபிஐ. இப்போ இவங்களுடைய வழக்கில் வந்து ரொம்ப தீவிரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நிறைய ஆவணங்கள் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து சிபிஐ நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதை தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக இவங்க இரண்டு பேருக்கும் சரியான ஒரு தக்க நடவடிக்கை வந்து எடுக்கப் போவதாகவும் ஒரு தகவல் வந்து பரவி வருகிறது. அது மட்டுமின்றி தற்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தரப்பிலிருந்து 40 தொகுதியிலுமே தமிழகத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் மீண்டும் பிரதமராக மோடியை வந்து பதவியேற்கிறார். ஸோ கண்டிப்பாக அமலாக்கத்துறையின் வேட்டையும் ஆகட்டும், அதை தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் எம்பிகளும் செய்யக்கூடிய ஊழல்களாகட்டும் எல்லாத்தையுமே கூடிய விரைவில் வெளிக்கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியே போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த 2G முறைகேடு வழக்கில் எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணி சிபிஐ வந்து இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய வழக்கை கொண்டு வந்திருக்காங்களோ அந்த வழக்குக்கான விசாரணை என்பது கண்டிப்பாக ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வழக்கில் எந்த மாதிரியான ஆவணங்களை எல்லாம் வந்து சிபிஐ வந்து நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு எதிராக என்னென்ன ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவர்கள் எந்த முறையில் 2G முறைகேடில் வந்து எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, எதன் அடிப்படையில் ஊழல் பண்ணியிருக்காங்க, ஸோ இவர் கூட யார் யாரெல்லாம் துணைக்கு இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே தற்பொழுது வளர்ச்சி போட்டிருக்காங்க சிபிஐ. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கு விசாரணை வந்தாலுமே அந்த விசாரணை செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இவருக்கு எதிராக நிறைய ஆவணங்களை திரட்டி எங்கள் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி நீதிமன்றமே இவங்களுக்கு வந்து விடுதலை கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலுமே சிபிஐ விடலை, அங்கே எங்கன்ட்டு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் தற்பொழுது டெல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தில் எந்த மாதிரியான விளக்கமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு எதிராக தக்க நடவடிக்கை வந்து எடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கையுமே தற்பொழுது தீவிரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வழக்கில் புதிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அப்படி புதிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் இரண்டு பேர்களின் பதவிகள் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து அங்கே கலந்து பேசி ஸோ இவங்களை வந்து பதவியில் வைத்திருப்பதா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணி கண்டிப்பாக தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய ராசா அவர்களின் 2G முறைகேடு வழக்கில் மிகப்பெரிய அளவு உச்சநீதிமன்றம் புதிய திருப்பத்தை ஏற்படுத்த போவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.